குருவே சரணம். ஜாதகம் இல்லை, ஜோதிடம் பார்க்க முடியல அப்படின்னு உங்களுக்கு கவலை இருந்தால் தேவையில்லை. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு தெய்வீக சித்தர்கள் அருளிய சோழி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் விடைபெறலாம். ஜாதகம் இருக்குங்க, அது எனக்கு சரியான ஜாதகமான்னு தெரியல அப்படின்னு சந்தேகம் இருக்கிறவங்களும், நான் எங்கே ஜோதிடம் பார்த்தாலும் எனக்கு சரியாக வரலைங்க அப்படின்னுங்கிற சந்தேகம் இருக்கிறவங்களும் தெய்வீக சித்தர்கள் அருளிய சோழி பிரசன்னத்தின் மூலமாக அனைத்து கேள்விகளுக்கும் சடைய சரியான விடை பெறலாம். இந்த சோழி பிரசன்னத்தின் மூலமாக நீங்கள் நேரடியாக வந்தும் கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் உங்கள் கேள்விகளுக்கு விடைபெற்றுக் கொள்ளலாம். வியாபாரம், வணிகம், உத்தியோகம், தொழில், படிப்பு, திருமணம் வேண்டி நடத்தல், திருமணத் தடை, வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்குவது, வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், தொழிலில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், வெளிநாடு செல்லலாமா, வெளிநாடு செல்ல வேண்டாமா, வெளிநாடு சென்றால் யோகம் கிடைக்குமா, வெளிநாடு சென்றால் பணம் மிச்சம் பண்ண முடியுமா, தொழிலில் வெற்றி பெற முடியுமா, தொழிலில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், வணிகத்தில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும், கமிஷன் அடிப்படையிலான தொழில் செய்யலாமா, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாமா, எந்த தொழில் செய்தால் வெற்றி கிடைக்கும், எந்த திசையில் செய்தால் வெற்றி கிடைக்கும், எந்த திசையில் உதவிகள் கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் எதனால் ஏற்படுகிறது, கடனில் இருந்து எவ்வாறு எவ்வாறு வெளிவருவது, குழந்தைகளுக்கு ஏன் திருமணம் தாமதமாகிறது, குழந்தைகளுக்கு என்ன படிப்பு படித்தால் சிறப்பாக இருக்கும் என்று இன்னும் மேலும் பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் தெய்வீக சித்தர்கள் அருளிய சோழி பிரசன்னத்தின் மூலமாக நீங்கள் விடைபெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வெற்றி நிச்சயம்.